ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்தில் பாலகாண்டத்தில் நகரப்படலத்தில் முப்பத்தி எட்டாவது பாட்டு பார்க்க போகிறோம். காண்வரு நெடுவரை கதலி காணம் போல் தாழ்நிமிர் பதாகையின் குழாம் தழைத்தன வாழ்நனி மழுங்கிட மடங்கி வைகலும் சேண்மதி தேய்வது அக்கொடிகள் தேய்க்கவே. இதுதான் பாட்டு. இப்போ பதம் பிரித்து பொருள் பார்க்கலாம். நெடுவரை காண்வரு பெரிய மலைகளில் காணப்படும். இந்த இடத்துல வரை அப்படின்னா மலை, நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். நூறாவது பாட்டில் நால்வகை சதுரம் விதிமுறை நாட்டி நனிதவ உயர்ந்தன பனித்தோய் மால்வரை குலத்து இனி யாவையும் இல்லை ஆதலால் ஓமை மற்ற இல்லை அப்படிங்கிற பாட்டில் பெரிய மலை தொடர்கள் அங்கே பக்கத்தில் இல்லை, அந்த மதில் சுவர் பக்கத்தில் இல்லை அப்படின்னு பார்க்குற இடத்துல மால்வரை குலத்து பெரிய மவுண்டன் ரேஞ்சஸ், அந்த இடத்துல வரைன்னா ம மலைன்னு அர்த்தம் பண்ணோம்ல. அதே மாதிரி நூறா நூ நூற்றி ஆறாவது பாட்டில் அன்னமா மதிலுக்கு ஆழிமால் வரையை அலைகடல் சூழ்ந்தன அகழி அப்படின்னு பார்க்குற இடத்துல அகழியை பற்றி பார்க்குற இடத்துல இந்த மதில் சுவர் எப்படி இருக்கு அப்படின்னா ஆழிமால் வரையை அலை எப்படி சக்கரவாள மலை அந்த மேருமலையின் மேலும் மேருமலையை சுற்றி பாற்கடல் இருக்கோ அந்த மாதிரி அப்படின்னு பார்த்த இடத்துல வரை அப்படின்னா மலை அப்படின்னு அர்த்தம் பண்ணோம்ல, அதே அர்த்தம் தான் இங்கேயும். நம்ம இதுவரை அதுவரை எதுவரை அப்படின்னு எல்லைன்னு ஒரு அர்த்தம் இருக்குல்ல, அது மாதிரி நிறைய அர்த்தம் இருக்கு. இந்த இடத்துல மலை அப்படின்ற அர்த்தம் தான். பெரிய மலைகளில் காணப்படும் கதலி காணம் போல், காணம் அப்படின்னா காடு அப்படின்னு அர்த்தம். இதுல சம்ஸ்கிருதத்துல கானம் அப்படின்னு சொன்னா பாட்டுன்னு அர்த்தம், காணம்னு கானகம் அப்படின்னா காடுன்னு அர்த்தம். கதலி காணம் போல் வாழை மரங்களை உடைய தோப்பை போல அப்படின்னு சொல்றாரு. அதாவது நம்ம சம்ஸ்கிருதத்துல கதலி பழம் நேவேதயாமி அப்படின்னு சொல்லி வாழைப்பழத்தை நிவேதனம் நிவேதனம் பண்றதுக்கு வைக்கும்போது கதலி பழம் பழம் அது நம்ம தமிழ்லையும் கதலி அப்படின்னா அது ஒரு வகையான வாழைப்பழத்தை தான் குறிக்கும். அதனால அந்த தோப்பை போல தாழ் நிமிர் பதாகையின் குழாம் தழைத்தன. நான் போன பாட்டிலே சொன்னேன், அதாவது பதாகைகள் நம்ம துகில்னா ஏன் துகில்ங்கிறதுக்கு கொடின்னு அர்த்தம் பண்றோம்னா அதுல மேல இருக்கக்கூடிய பதாகை, அந்த ஒவ்வொரு நாட்டுக்கும் அரசனுக்கும் ஒரு பேனர் இருக்கும்னு சொன்னேன்ல, அந்த பதாகை கூட்டம் பா தொகுதிகள் மிகுந்துள்ளன மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாரு. சேண்மதி வாழ்நனி மழுங்கிட மடங்கி. சேண் அப்படின்னா மேலே, சேணர்னா மேலுலகம் அப்படின்னு அர்த்தம். அதனாலதான் நம்ம சேந்தின்னு சொல்றோம். ஏதாவது பரனில் கொண்டு போய் வெய்யின்னு சொல்றோம்ல, அதுக்கு சேந்தின்னு ஏன் பேருன்னா சேன்னா மேலே உயரமான அப்படின்னு அர்த்தம். சேண்மதி வாழ்நனி மழுங்கிட மடங்கி, வாழ் ஒளியாகும் அப்படின்னு தொல்காப்பிய நூற்பா நம்ம பார்த்துருக்கோம். வாழ்னா இந்த இடத்துல ஒளின்னு அர்த்தம். நனி அப்படின்னா மிகுதிய, சால உரு தவ நனி கூர் கழி இது எல்லாமே மிகுதியை குறிக்கும். பாரதியாரோட சுயசரிதையில வசிஷ்டருக்கும் ராமருக்கும் பின்னொரு வள்ளுவருக்கும் முன்வாய்த்திட்ட மாதர் போல் பசித்து ஓராயிரம் ஆண்டு தவம் செய்து பார்க்கினும் பெறல் சால அரிது காண் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அப்படின்னா என்னன்னா அவங்க மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் அப்படிங்கிறதான் இப்படி சொல்லியிருப்பாரு. அவங்களுக்கெல்லாம் கிடைச்சதுக்கு ஒரு ஆயிரம் ஆண்டு தவம் செஞ்சா கூட அந்த மாதிரிலாம் அமையாது அப்படிங்கிற இடத்துல சால அரிது காண், அது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்ற இடத்துல. அதே மாதிரி தவப்பெரியோன் அப்படிங்கிற இடத்துல மிகப்பெரியவன் அப்படின்ற பொருள். அதே மாதிரி நமக்கு வந்து கழிநெடிலடி ஆசிரியப்பா அப்படின்னு ஒன்று இருக்கு. அதாவது ஒரு பா வகை. அதுல என்னன்னா நீண்ட நெடிய வரிகளை கொண்டுள்ள, முடியவே முடியாது, அது ரொம்ப நீளமாக போயிட்டே இருக்கும். அதனால மிகுந்த அடியை கொண்டுள்ளது. அதனால கழி நெடிலடி ஆசிரியப்பா. அதனால எதுக்கு இதை சொல்ல வரேன், சால உரு தவ நனி கூர் கழி மிகல் இது எல்லாமே மிகுதியை குறிக்கும். அந் அதனால இந்த இடத்துல வாழ் நனி மழுங்கிட மடங்கி அப்படின்னா வானத்தில் உள்ள சந்திரன் தன் ஒளி மிக மழுங்கி வளைந்து மடங்குதல், மடங்குதல்னா வளைந்து, வைகலும் தேய்வது, நாள்தோறும் தேய்ந்து போவது. இந்த இடத்துல வைகல் அப்படிங்கிறதுக்கு நிறையா பொருள் இருக்கு. கிட்டத்தட்ட நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஔவையாரோட ஒரு பாட்டா இல்லாட்டி நாலடியார்ல ஒரு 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 செய்யுள் ஒன்று வரும். அதாவது வைகு வைகுதல் அப்படிங்கிறதே வந்து ஒரு ஒரு ஏழு எட்டு தடவை வேற வேற அர்த்தத்துல வரும். இப்போ உதாரணத்துக்கு வைகுதல்னா தங்குதல்னு ஒரு அர்த்தம், வைகரை பொழுது அப்படின்னா க கழியிற பொழுது, நாள்தோறும் அப்படின்னு இன்னொரு அர்த்தம். அப்புறம் இந்த வேளை காலம் அப்படின்னே ஒரு அர்த்தம் இருக்கு. எப்படி நம்ம ஹிந்தியில வந்து கல் ஆஜ ஒரு கல் அப்படின்னா கல்லுன்னா நேத்தும் கல்லு தான் நாளைக்கும் கல்லு தான். அந்த மாதிரி வைகல், வைகல்லும் தமிழ்லையும் வைகல்னா அப்படிதான் அர்த்தம். கழிந்த பொழுதையும் குறிக்கும், இனி வரப்போகும் விடியலையும் குறிக்கும். நம்ம திருக்குறள்ல கூட இது விருந்தோம்பல்ங்கிற அதிகாரத்துல வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் இன்று அப்படின்னு சொல்ற இடத்துல தன்னை நோக்கி வந்த விருந்தை நாள்தோறும் யார் உபசரிச்சு அவங்க கவனிக்கிறாங்களோ அவங்களுக்கு என்னைக்குமே வறுமை கிடையாது அப்படின்னு சொல்ற இடத்துல நாள்தோறும் அப்படின்னு தானே வருது. அதே அதே அர்த்தம் தான் இங்கேயும். வைகலும் சேண்மதி தேய்வது, நாள்தோறும் சந்திரன் தேய்ந்து போவது, அக்கொடிகள் தேய்க்கவே, அந்த கொடிகள் உராய்வதன் காரணமாகத்தான் அப்படின்னு சொல்றார். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். நகரத்து கொடிகள் அந்த பெரிய மலைகளில் காண காணப்படும் வாழை தோப்பு மாதிரி இருக்கு. நம்ம ஏற்கனவே போன பாட்டுல பார்த்தோம்ல, அந்த சூலம் வந்து வரிசையா அடுக்கி வச்சது மின்னல் வரிசைப்படுத்தி வச்ச மாதிரி இருக்குன்னு முன்னாடி ஒரு பாட்டுல சொன்னார்ல, அந்த மாதிரி இந்த பாட்டுல என்ன சொல்றாரு, வாழைத்தோப்புல வாழை மரங்களின் வரிசை தோப்புல எப்படி இருக்குமோ அந்த மாதிரி கதலி காணம் மாதிரி இருக்கு அப்படின்னு ஒரு ஒரு விஷயம். ரெண்டாவது, இந்த சந்திரன் வானத்துல இருக்கக்கூடிய சந்திரன் தேய்பிறையா இருக்கக்கூடியது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா தேஞ்சுக்கிட்டு வருது. அதாவது கிருஷ்ணபக்ஷத்துல இருக்கக்கூடிய தேய்பிறையில் இருக்கக்கூடிய நிலா கொஞ்சம் கொஞ்சமா தேஞ்சிட்டு வர்றதுக்கு காரணம் இந்த கொடி கம்பம் தான் அப்படின்னு சொல்றாரு. இது வந்து ஏது தற்கு தற்குறிப்பேற்றணினா தன் கவிஞர் தன் குறிப்பை ஏற்றி கூறுவது. இது ஏது கற் தற்குறிப்பேற்றணி. நான் ஏற்கனவே ஏதுன்னா என்னன்னு சொல்லியிருக்கேன். அதாவது மாங்கல்யம் தந்துனானேனா மம ஜீவன ஹேத்துனா, ஹேத்து அப்படின்னா இது காரணம், நான் உன்னை ஏன் கல்யாணம் செய்து செய்து கொள்கிறேன் ஏனென்றால் அப்படின்னு சொல்ற இடத்துல ஹேத்து அப்படின்னு வருது இல்லை, அந்த அந்த ஹேத்து தான் தமிழ்ல ஏது. இது ஏது அப்படின்னு கூட நம்ம கேட்போம் தமிழ்ல. அதனால இந்த மாதிரி சந்திரன் கொஞ்சம் கொஞ்சமா ஒளி இழந்து வருவதற்கு காரணம், தேய்ந்து வருவதற்கு காரணம் இந்த இது கொடிக்கம்பங்கள் போய் உராயறதுனால தான் அப்படின்னு இவரோட ஒரு காரணம் சொல்றாருல, அதனால இது ஏது தற்குறிப்பேற்றணி. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. காண்வரு நெடுங்வரை கதலி காணம் போல் தாழ்நிமிர் பதாகையின் குழாம் தழைத்தன வாழ்நனி மழுங்கிட மடங்கி வைகலும் சேண்மதி தேய்வது அக்கொடிகள் தேய்க்கவே. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.